அன்பர்களே, வள்ளலார் அவர்கள் ஆரிய பாஷைகளைப் பற்றியும் தென்மொழி தமிழ் மொழியை பற்றியும் சொல்வதை கேளுங்கள். எடம்பத்தையும் ஆறாவாரத்தையும் பிரயாசத்தையும் பெருமறைப்பையும் போது போக்கையும் உண்டு பண்ணுகின்ற ஆரிய முதலிய பாஷைகளில் எனக்கு ஆசை செல்ல ஒட்டாது பயிலுதற்கும் அறிதற்கும் மிகவும் லேசுடையதாய் பாடுதற்கும் துதித்ததற்கும் மிகவும் இனிமை உடையதாய் சாகா கல்வியை லேசினில் அறிவிப்பதாய் திருவருள் வளத்தால் கிடைத்த தென்மொழி ஒன்றினிடத்தே மனம் பற்ற செய்து அத்தென்மொழிகளால் பல்வகை தோத்திர பாட்டுகளை பாடுவித்து அருளினீர் இறைவா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.